சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஆடி மாதம் என்றாலே ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் போன்ற நாட்கள் மட்டும்தான் மகாலட்சுமிக்கு விசேஷமான நாட்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல. ஆடி மாதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நாளுமே மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நாம் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து நமக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்வோம். ஆனால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அந்த இந்திரனுக்கே செல்வத்தை அள்ளி கொடுத்த உலகிலேயே அதிசக்தி வாய்ந்த மகாலட்சுமியின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம் அல்லது காதால் கேட்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் மகாலட்சுமீமஹம் பஜே தேவதைத்யனுத விபவாம் வரதாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சர்வரத்னதனவசூதாம் சுகதாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சர்வசித்தகணவிஜயாம் ஜயதாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சர்வதுஷ்டஜனதமனீம் நயதாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சர்வபாபஹரவரதாம் சுபகாம் மகாலட்சுமீமஹம் பஜே. ஆதிமத்யாந்தரஹிதாம் விரலாம் மகாலட்சுமீமஹம் பஜே. காவ்யகீர்த்திகுணகலிதாம் கமலாம் மகாலட்சுமீமஹம் பஜே. திவ்யநாகவரவரணாம் விமலாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சௌம்யலோகமதிசுச்சராம் சரளாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சித்திபுத்திசமபலதாம் சகலாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சூரியதீப்திசமசுஷமாம் சுரமாம் மகாலட்சுமீமஹம் பஜே. சர்வதேசகதசரணாம் சிவதாம். சகல தேவர்களுக்கும் அதிபதியாக இருப்பவனும் அந்த ஸ்வர்க்கத்திற்கே அரசனுமான இந்திர பகவான் தான் வறுமையில் வாடிய பொழுது மகாலட்சுமியை நோக்கிச் சொன்ன பல்லாயிரக்கணக்கான மந்திரங்களில் மிக மிக சக்தி வாய்ந்ததும் ரொம்பவும் முக்கியமான மந்திரங்கள் தான் இன்றைய பதிவில் பார்த்த மகாலட்சுமியின் மந்திரங்கள். நீங்கள் யாரிடமாவது கடன் தொகை வாங்கியிருந்தாலோ அல்லது பிறருக்கு கடன் கொடுத்துவிட்டு அந்த பணம் திரும்ப வாங்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டு இருந்தாலோ எப்பேற்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஆடி மாதம் முடிவதற்குள் கட்டாயம் தீர வேண்டும் என்ற முழுமையான நம்பிக்கையோடும் பக்தியோடும் இந்த மகாலட்சுமியின் மந்திரத்தை இந்த ஆடி மாதம் முழுவதும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்கள், அல்லது காதால் கூட கேளுங்கள். கட்டாயம் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்கள் பணப்பிரச்சனை தீர்வது நிச்சயம். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.